வணக்கம், நீங்கள் உங்கள் தேர்ந்தெடுத்த YouTube தருணங்களின் பட்டியலை உருவாக்கும் கிரியேட் பக்கத்திற்கு வரவேற்கின்றீர்கள். இதற்கு இரண்டு முக்கிய விருப்பங்கள் உள்ளன. எந்த பக்கத்திலும் மேல் நோக்கி வழி செலுத்தல் பட்டியில் உருவாக்கு மெனு உருப்படியை கிளிக் செய்யவும், அல்லது நீங்கள் முதன்மை லேண்டிங் அல்லது முகப்பு பக்கத்தில் இருந்தால் பிளேலிஸ்ட் உருவாக்கு பொத்தானை தேடி அதை கிளிக் செய்யவும். இரண்டுமே உங்களை உருவாக்கும் பக்கத்துக்கு கொண்டு செல்லும். இடைமுகத்திற்கு நுழைவதற்கு முன் அணுகல் பற்றி பேசுவோம். முதலில் தெரிந்து கொள்ள வேண்டியது, பிளேலிஸ்டுகளை உருவாக்க நீங்கள் உள்நுழைந்திருக்க வேண்டும். நீங்கள் உள்நுழையவில்லை என்றால், நீங்கள் ஒரு எளிய உள்நுழைவு ஊர்தி மற்றும் கூகுள் அங்கீகாரம் திரையை காண்பீர்கள். நீங்கள் உள்நுழைந்த பிறகு உருவாக்கத் தொடங்க தயாராக இருக்கிறீர்கள். பக்கத்தின் மிக மேலே இடது பக்கத்தில் நீலம் நிறமான வட்டமான பின்தள பொத்தான் மற்றும் இடது கோடு உள்ளது. இது உங்களை முன்பு இருந்த இடத்திற்கு திருப்பிவிடும். அது ஹோம் ஃபீடு, உங்கள் சுய விவரம் அல்லது மற்றொரு பக்கம் ஆகலாம். இது உங்களுக்கு விரைவான வெளியேறும் வழியாகும். அவசியம் இருந்தால். பின்தள பொத்தானுக்கு அருகே பக்கத்தின் தலைப்பு காண்பிக்கப்படும். நீங்கள் புதிய பிளேலிஸ்ட் உருவாக்கினால் அது கிரியேட் பிளேலிஸ்ட் என்று கூறும். ஏற்கனவே உள்ள பிளேலிஸ்டை திருத்தினால் அது எடிட் பிளேலிஸ்ட் என்று கூறும். மற்றும் இது ஒரு உதவிகர அம்சம். நீங்கள் சேமிக்கப்படாத மாற்றங்கள் இருந்தால் பக்கத்தலைப்பின் அருகே சேமிக்கப்படாத மாற்றங்கள் என்று கூறும் சிறிய உரை குறியீடு காண்பீர்கள். இது உங்கள் பணியை சேமிக்க வேண்டுமா என்று பின்தொடர உதவுகிறது. தலைப்பின் வலது பக்கத்தில் நீங்கள் மூன்று முக்கிய பொத்தான்களை காண்பீர்கள். முதலில் தனிப்பட்ட டாகிள் உள்ளது. இந்த பொத்தான் தனிப்பட்டதற்கான பூட்டை அல்லது பொது பார்வைக்கு உலகப் பூட்டை காட்டும். அதை கிளிக் செய்து தனிப்பட்ட மற்றும் பொது பார்வையிட இடையே மாற்றவும். முக்கிய குறிப்பு: நீங்கள் எந்த தருணங்களையும் சேர்க்கவில்லை என்றால் இந்த பொத்தான் முடக்கப்பட்டிருக்கும். ஏனெனில் காலியாக உள்ள பாடலையொன்றை பொது செய்ய முடியாது. இயல்பாக அனைத்து புதிய பாடலியையும் தனிப்பட்டதாக ஆரம்பிக்கின்றது. அதாவது நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கும் போது யாரும் உங்கள் பாடலியை பார்க்க முடியாது. அதை ஒன்றே பொது ஆக்க வேண்டும் என்பதில் நீங்கள் முழுமையான கட்டுப்பாட்டை வைத்திருக்கிறீர்கள். அதை சிறந்ததாக்கும் வரை நேரம் எடுத்துக்கொள்ளுங்கள் மற்றும் நீங்கள் தயாரான போது மட்டுமே அதை உலகத்துடன் பகிருங்கள். மேலும் நீங்கள் ஏற்கனவே ஒரு பாடலியை பொது செய்திருந்தாலும் மனம் மாறினால் அதை மீண்டும் தனிப்பட்டதாக மாற்றலாம். மீண்டும் டாகிள் ஐ கிளிக் செய்து அதை தனிப்பட்டதாக மாற்றவும் மற்றும் பொது பார்வையிலிருந்து அகற்றவும். அடுத்து சேமிப்பு பொத்தான் உள்ளது. அதில் சரிபார்க்கும் சின்னம் உள்ளது. இது உங்கள் தற்போதைய முன்னேற்றத்தை பக்கத்தை விட்டுவிடாமல் சேமிக்கிறது. நீங்கள் உண்மையான மாற்றங்களை சேமிக்க வேண்டும் என்பதற்கே இது செயல்படும். எல்லாம் ஏற்கனவே சேமிக்கப்பட்டிருந்தால் அது செயலிழக்கின்றது மற்றும் அதில் மிதமான போது சேமிக்க மாற்றங்கள் இல்லை என்று காட்டும். இறுதியாக முன்னோட்ட பொத்தான் உள்ளது. அது கண் சின்னம் கொண்டது.
இது உங்கள் பட்டியலை பார்வையாளர்களுக்கு எப்படி தெரியுமோ என்று பார்க்க அனுமதிக்கிறது. ஆனால் இங்கே ஒரு சிக்கல். நீங்கள் முதலில் உங்கள் பட்டியலை சேமிக்க வேண்டும், பின்னர் அதை முன்னோட்டம் செய்யலாம். நீங்கள் சேமிக்கப்படாத மாற்றங்கள் இருந்தால் பொத்தான் செயலிழக்கின்றது மற்றும் முன்னோட்டத்திற்கு முன் மாற்றங்களை சேமிக்கவும் என்று கூறும். பக்கம் தலைப்பிலிருந்து கீழே நகரும்போது நீங்கள் உங்கள் பாடலிஸ்ட் விவரங்களை உள்ளிடும் முதல் முக்கிய பிரிவை காண்பீர்கள். முதல் புலம் உங்கள் பாடலிஸ்ட் தலைப்புக்கானது. பாடலிஸ்ட் தலைப்பு என லேபிள் காணப்படும். அதனுக்கு அருகே சிறிய ஆரஞ்சு எச்சரிக்கை சின்னம் மற்றும் தேவை என உரை உள்ளது. இது மட்டுமே மிகவும் கட்டாயமான புலம். இதுவை தவிர்த்து சேமிக்க முடியாது. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இதுவை தவிர்த்து சேமிக்க முடியாது. தலைப்பு விளக்கமாகவும் சுருக்கமாகவும் இருக்க வேண்டும். இது மக்கள் முதலில் பார்க்கும் விஷயம். தலைப்பின் கீழே விளக்கம் புலம் உள்ளது. இது ஒரு உரை பகுதி, ஒரே வரி உள்ளீடு அல்ல. எனவே எழுதுவதற்கு இடம் உள்ளது. இது விருப்பமானது, ஆனால் மிகவும் பரிந்துரைக்கப்படுகிறது. இது பார்வையாளர்களுக்கு உங்கள் பார்வையை மற்றும் நீங்கள் தேர்ந்தெடுத்த தருணங்களின் கதையை புரிந்து கொள்ள உதவும். டேக் புலம் அதிர்ச்சியானது. நீங்கள் எழுதும்போது குறைந்தது 2 எழுத்துக்களை உள்ளிடும்போது ஒரு டிராப்டவுன் தோன்றும். அது உங்கள் உள்ளீட்டுடன் பொருந்தும் ஏற்கனவே உள்ள டேக்குகளை காட்டும். ஒவ்வொரு பரிந்துரையும் டேக் பெயர் மற்றும் அதை பயன்படுத்தும் பாடலிஸ்டுகளின் எண்ணிக்கையை காட்டும். முக்கிய குறிப்பு: ஹாஷ்டேக் சின்னத்தை சேர்க்க வேண்டாம். சொற்களை மட்டும் TTI செய்யவும். நீங்கள் தோன்றும் பரிந்துரைகளில் இருந்து தேர்வு செய்யலாம் அல்லது உங்கள் விருப்பப்படி சொற்களை மட்டும் டைப் செய்து தனிப்பட்ட டேக் உருவாக்கலாம். டேக்குகள் பல சொற்கள் இருக்கலாம். உதாரணமாக கொரிய பாப் இசை அல்லது காமெடி தருணங்கள். அவை ஒரே சொல் மட்டுமல்ல. தேர்வு உங்களது. ஒரு பிரபலமான டேக் பயன்படுத்தி வகையை சேர்க்கவும் அல்லது உங்கள் உள்ளடக்கத்திற்கு தனித்துவமான ஒன்றை உருவாக்கவும். அடுத்த பகுதி வீடியோக்களைச் சேர்க்கவும் என்று தலைப்புடன் உள்ளது. இதோ இங்கே YouTube லிங்கை எப்படி பெறுவது என்று யூடியூப்புக்கு சென்று நீங்கள் சேர்க்க விரும்பும் வீடியோவை கண்டறியவும். இரண்டு எளிதான விருப்பங்கள் உண்டு. முதல் விருப்பம், வீடியோவை பார்க்கும்போது உங்கள் உலாவியின் முகவரி பட்டையிலிருந்து நேரடியாக URL ஐ நகலெடுக்கவும். இரண்டாவது விருப்பம், YouTube வீடியோவின் கீழே உள்ள பகிர் பொத்தானை கிளிக் செய்யவும். நீங்கள் நகல் எடுக்கக்கூடிய சிறிய இணைப்பை காண்பீர்கள். இருப்பினும் எந்த ஒரு வழியும் சிறந்தது. இதை இந்த புலத்தில் ஒட்டவும். உள்ளீட்டின் வலது பக்கத்தில் சேர் பொத்தான் உள்ளது. அது காலியாக இருந்தால் முடக்கப்பட்டிருக்கும். நீங்கள் ஏதாவது தட்டச்சு செய்தால் இயங்கும். நீங்கள் பொத்தானை கிளிக் செய்வதற்கு பதிலாக உள்ளீட்டு விசையை அழுத்தவும் முடியும். பிழை ஏற்பட்டால் தவறான அல்லது தவறான URL அல்லது காண முடியாத வீடியோ போன்றவை, நீங்கள் உள்ளீட்டு புலத்தின் மேல் சிவப்பு சாய்ந்த பெட்டியில் பிழை செய்தி தோன்றும். இங்கே YouTube வீடியோவை சேர்க்கும்போது என்ன நடக்கிறது?
நீங்கள் ஒரு இணைப்பை நகலெடுத்து சேர்க்கும் பொழுது அல்லது உள்ளிடவும் கிளிக் செய்தால், அந்த வீடியோ உங்கள் நொடிகளின் பட்டியலில் சேர்க்கப்படுகிறது மற்றும் நொடி திருத்த மாடல் தானாகவே புறப்படுகிறது. இது திட்டமிடப்பட்டதுதான். அமைப்பு நீங்கள் விரும்பும் குறிப்பிட்ட பகுதியை தேர்ந்தெடுத்து உங்கள் விளக்கத்தை சேர்க்க விரும்புகிறது. நீங்கள் இதை பின்னர் சேர்க்க விரும்பினால் இந்த மாடலை மூடலாம். ஆனால் வீடியோ புதியதாக இருக்கும்போது அதை படிப்படியாக திருத்துவது சிறந்தது. மேலே நீங்கள் எடிட் மோமெண்ட் எனும் தலைப்பையும் அந்த மோமெண்டின் நிலை எண்ணையும் காண்பீர்கள். மாடலின் மையப்பகுதி YouTube video player ஆகும். முதலில் மாடலை திறந்தபோது நீங்கள் பெரிய வெள்ளை பிளே பொத்தானுடன் வீடியோ தம்ப்நெயில் காண்பீர்கள். ஆனால் இந்த YouTube play பொத்தானை கிளிக் செய்ய வேண்டாம். பதிலாக கீழே உள்ள பிளேபேக் கட்டுப்பாடுகளில் உள்ள நீல பிளே பொத்தானை பயன்படுத்தவும். இந்த நீல பொத்தான் வீடியோவை பிளே செய்ய வடிவமைக்கப்பட்டுள்ளது. வீடியோ பிளேயரின் கீழே நீங்கள் மூன்று கால அளவு தகவல் நெடுஞ்சாலைகளை காண்பீர்கள். துவக்கம் உங்கள் தேர்வின் தற்போதைய துவக்கம் நேரத்தை காட்டுகிறது. கால அளவு உங்கள் தேர்வு செய்யப்பட்ட பகுதி எவ்வளவு நீளமாக உள்ளது என்பதை காட்டுகிறது. முடிவு உங்கள் தேர்வு எங்கே முடிவடைகிறது என்பதை காட்டுகிறது. இந்த தகவல்கள் நேரடி நேரத்தில் புதுப்பிக்கப்படுகின்றன. துல்லியத்திற்காக நேரங்கள் ஒரு புள்ளி இடைவெளியுடன் காட்டப்படுகின்றன. இது உங்கள் மோமெண்டை தேர்வு செய்யும் முதன்மை கருவி. இது இரண்டு வெள்ளை கையாளர்களுடன் கூடிய நீளமான ஸ்லைடர் ஆகும். ஒன்று துவக்க நேரத்திற்கு மற்றும் ஒன்று முடிவு நேரத்திற்கு. அவற்றுக்கு இடையில் உள்ள பகுதி சிவப்பாக வெளிர்கிறது. இது உங்கள் தேர்வை காட்டுகிறது. நீங்கள் எந்தவொரு கையாளரையும் இழுத்து நேரத்தை சரி செய்யலாம். இடது கையாளர் உங்கள் மோமெண்ட் எங்கே துவங்கும் என்பதை கட்டுப்படுத்துகிறது. வலது கையாளர் அது எங்கே முடிவடைகிறது என்பதை கட்டுப்படுத்துகிறது. இந்த ஸ்லைடர் முழு வீடியோ கால அளவை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. எனவே 7 நிமிடங்கள் 19 வினாடிகள் வீடியோ இருந்தால் ஸ்லைடர் அதனை பிரதிநிதித்துவப்படுத்தும். நீங்கள் இழுத்து செல்லும்போது நேரம் காட்சிகள் உடனடியாக புதுப்பிக்கப்படும். வீடியோ பிளே ஆகும்போது அது நீங்கள் தேர்வு செய்ததை தெளிவாக காட்டும். பின்னர் ஸ்லைடரின் கீழே தனித்துவமான கட்டுப்பாட்டு வலைப்பின்னல் உள்ளது. இது துல்லியமான சரிசெய்தல்களுக்கு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பை விளக்குவேன். வலைப்பின்னல் மூன்று நெடுவரிசைகளும் இரண்டு வரிசைகளும் கொண்டது. மையத்தில் உள்ள bak-je logo இரு வரிசைகளையும் கடந்து உள்ளது. இது பார்வைக்கு சமநிலைப்படுத்தப்பட்ட முகவரியை கொண்டுள்ளது. கட்டுப்பாடுகள் லோகோவின் சுற்றிலும் அமைந்துள்ளன. இந்த வடிவமைப்பு அழகுக்கானது மட்டுமல்ல, இது மேலே உள்ள ஸ்லைடரின் நகல் ஆகும்.
இடது கட்டுப்பாடுகள் தொடக்கம் புள்ளியை சரிசெய்கின்றன, ஸ்லைடரின் இடது கைப்பிடி போல. வலது கட்டுப்பாடுகள் முடிவு புள்ளியை சரிசெய்கின்றன, வலது கைப்பிடி போல. மற்றும் மையத்தில் உள்ள லோகோ உங்கள் தேர்ந்தெடுத்த பகுதியை பிரதிநிதித்துவம் செய்கிறது. இது ஒரு நோக்கமுள்ள வடிவமைப்பு முடிவாகும். இது உங்களுக்கு இடைமுக பொத்தான்கள் மூலம் நேரடியாக பொருந்தும் மற்றும் அவை நேரடியாக நேர வரிசையில் பாதிப்பதை பொருந்தும். இடது நெடுவரிசை தொடக்கம் நேரத்தை கட்டுப்படுத்துகிறது. மேல் வரிசையில் இரண்டு பொத்தான்கள், 1 வினாடி குறைக்கவும் மற்றும் 0.1 வினாடி குறைக்கவும். கீழ் வரிசையில் இரண்டு பொத்தான்கள், 1 வினாடி அதிகரிக்கவும் மற்றும் 0.1 வினாடி அதிகரிக்கவும். ஒவ்வொரு பொத்தானும் திசையை மற்றும் மாற்றத்தின் அளவை காட்டும் ஒரு சின்னத்துடன் உள்ளது. இவை உங்களுக்கு துல்லியமான சரிசெய்தல்களை செய்ய அனுமதிக்கின்றன. அவை மட்டும் ஸ்லைடருடன் செய்ய கடினமாக இருக்கலாம். வலது நெடுவரிசை இடது நெடுவரிசையை பிரதிபலிக்கிறது, ஆனால் முடிவின் நேரத்தை கட்டுப்படுத்துகிறது. மேல் வரிசை முடிவின் நேரத்தை 0.1 வினாடிகள் மற்றும் 1 வினாடிகள் குறைக்கவும். கீழ் வரிசை முடிவின் நேரத்தை 0.1 வினாடிகள் மற்றும் 1 வினாடிகள் அதிகரிக்கவும். நிரப்பிகள் அறிவுத்திறனுடன் எல்லைகளுக்கு சென்றால் முடக்கப்படுகின்றன. உதாரணமாக, நீங்கள் ஆரம்ப நேரத்தை முடிவின் நேரத்தை கடந்தபோது நகர முடியாது அல்லது முடிவின் நேரத்தை ஆரம்ப நேரத்திற்கு முன் நகர முடியாது. தயார் செய்யும் கிரீடத்தின் கீழே மூன்று பிளேபேக் கட்டுப்பாட்டு பொத்தான்கள் உள்ளன. முதல் பக்கம் பிளே பவுஸ் பொத்தான். இது நீலமாக உள்ளது, முக்கிய கட்டுப்பாட்டாக வெளிப்பட செய்யும். வீடியோ நிறுத்தப்பட்டால் அது பிளே ஐகானையும் பிளே என்ற வார்த்தையையும் காட்டும். அதை கிளிக் செய்தால் உங்கள் தேர்ந்தெடுத்த பகுதி வீடியோ ஆரம்பிக்கும். பின்னர் பொத்தான் பவுஸ் ஐகானையும் பாஸ் என்ற வார்த்தையையும் காட்டும். இங்கே சதுரமாக வீடியோ தானாகவே நிறுத்தப்படும். உங்கள் முடிவு காலத்திற்கு சென்றதும் உங்கள் தொடக்க காலத்திற்கு மீண்டும் திரும்பும். அதனால் நீங்கள் உங்கள் தேர்ந்தெடுத்த தருணத்தை மீண்டும் மீண்டும் காணலாம், நீல பிளே பொத்தானை மீண்டும் கிளிக் செய்து. அடுத்து ரீஸ்டார்ட் பொத்தான் உள்ளது. இது உங்கள் தேர்ந்தெடுத்த பகுதியின் ஆரம்பத்திலிருந்து மீண்டும் பிளேபேக் செய்யும். இது நீங்கள் உங்கள் தேர்வை மீண்டும் தொடங்க விரும்பும் போது அதை மீண்டும் லூப் ஆகும் வரை காத்திருக்காமல் சிறந்தது. இறுதியாக ரீசெட் பொத்தான் உள்ளது. இது வேறுபடுகிறது. இது உங்கள் தேர்வை முழுமையாக வீடியோவுடன் சேர்க்கும், சுழற்சி நேரம் இல்லாமல் 0 வினாடிகளிலிருந்து இறுதி வரை. இது நீங்கள் மீண்டும் தொடங்கி முற்றிலும் வேறு ஒரு பகுதியை தேர்வு செய்ய விரும்பும்போது பயன்படுத்தவும். பிளேபேக் கட்டுப்பாடுகளின் கீழே மிகவும் முக்கியமான புலம் தருண விளக்கம். இந்த உரைப்பகுதி நீங்கள் கருத்துக்களையும் விளக்கங்களையும் சேர்க்கும் இடம்.
இது இந்த தருணம் முக்கியமானது ஏன், பார்வையாளர்கள் என்ன பார்க்க வேண்டும், அல்லது அது உங்கள் பிளேலிஸ்டின் கதைப்பகுதியில் எப்படி பொருந்துகிறது என்பதை விளக்க வாய்ப்பு. நீங்கள் எழுதும்போது இந்த புலம் விரிவடையும், நீண்ட விளக்கங்களுக்கு இடம் தரும். மாடல் கீழே மூன்று செயல்பாட்டு பொத்தான்கள் உள்ளன. அவை அனைத்தும் ஒரே அளவிலானவை என்பதால் சமநிலை மற்றும் ஒழுங்கானதாக தோற்றமளிக்கின்றன. முதலாவது பொத்தான் சேமிக்கவும். இது முதன்மை செயலாக இருப்பதை காட்டும் நீல நிறம். இந்த பொத்தான் உங்கள் அனைத்து மாற்றங்களையும் சேமித்து மாடலை மூடும். அதில் ஒரு புத்திசாலித்தனமான விஷயம் உள்ளது. பொத்தான் நீங்கள் மாற்றங்கள் செய்ததா என்பதை அறிந்து கொள்கிறது. நீங்கள் எந்த மாற்றமும் செய்யவில்லை என்றால் அது கருப்பு நிறமாகவும் செயலிழக்கவும் இருக்கும். அதில் மவுஸ் வைத்து பார்த்தால் சேமிக்க எந்த மாற்றமும் இல்லை என்ற செய்தியை காண்பீர்கள். ஆனால் நேரம் அல்லது விளக்கத்தை திருத்தும் போது அது பிரகாசமாகி கிளிக் செய்யக்கூடியதாக மாறும். நேரம் விளக்கப் புலத்தில் டைப் செய்யும் போது முக்கியமான ஒரு குறிப்பு: சில நேரங்களில் சேமிக்க பொத்தான் உடனடியாக பிரகாசிக்காது நீங்கள் டைப் செய்யும் போது. இது உரைப்பெட்டி இன்னும் கவனத்தை பெற்றிருப்பதால் ஏற்படும். நீங்கள் மாடல் விண்டோவில் வேறு இடத்தை கிளிக் செய்தால் அல்லது நேரம் விளக்கப் புலம் கவனத்தை இழந்தால், நீங்கள் எந்த உள்ளடக்கத்தையும் டைப் செய்திருந்தால் சேமிக்க பொத்தான் செயல்படும். இது சாதாரண நடத்தை. புலம் கவனத்தை இழந்தபோது அமைப்பு உங்கள் மாற்றங்களை பதிவு செய்கிறது. அதனுக்கு அருகே ரத்து பொத்தான் உள்ளது. இது நேரடியாக இது உங்கள் மாற்றங்களை சேமிக்காமல் மாடலை மூடுகிறது. நீங்கள் மாற்றங்களை செய்து பின்னர் ரத்து என்பதை கிளிக் செய்தால் அந்த மாற்றங்கள் இழக்கப்படும் மற்றும் அந்த தருணம் முன்பிருந்தபடி திரும்பும். அசல் தருணம் அதே போலவே இருக்கும். பிறகு நீக்க பொத்தான் உள்ளது. இது எச்சரிக்கை சின்னமாக சிவப்பு உரையை கொண்டுள்ளது. நீங்கள் அதை கிளிக் செய்தால் நீங்கள் உடனடியாக ஏதாவது நீக்கவில்லை. முதலில் நீங்கள் நிச்சயமாக நீக்க விரும்புகிறீர்களா என்று கேட்டு உங்கள் தருண விளக்கத்துடன் ஒரு உறுதிப்படுத்தல் உரையாடல் தோன்றும். அதன் பிறகு இந்த நடவடிக்கை மீண்டும் செய்ய முடியாது என்று எச்சரிக்கை விடும். உங்கள் பிளேலிஸ்டில் இருந்து தருணம் உண்மையாக நீக்கப்படுவதற்கு முன் நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். வீடியோக்களை சேர்க்கவும், அவற்றை தொகுக்கவும் அல்லது தொகுக்குமிடத்தை மூடவும் செய்தபின் ஒவ்வொரு வீடியோவும் பட்டியலில் ஒரு தருண அட்டையில் தோன்றும். நீங்கள் எப்போதும் திரும்பி எந்த தருணத்தையும் தொகுக்கலாம். அதனுடைய அட்டையில் உள்ள தொகுக்க பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் இது நாங்கள் ஆராய்ந்த அதே தருணத் தொகுக்க மாடலை திறக்கும். ஒவ்வொரு அட்டையிலும் நீங்கள் என்ன காண்பீர்கள் என்பதை நான் உங்களுக்கு விளக்குகிறேன். இடது பக்கத்தில் வீடியோ சிறு படம் ஒன்று, யூடியூபில் இருந்து ஒரு சிறிய முன்னோட்ட படம்.
சிறு படத்தின் மேல் இடது மூலைவில் நீங்கள் அந்த தருணத்தின் இடம் எண் ஹாஷ்டேக் உடன் காண்பீர்கள். உதாரணத்திற்கு 1 முதல் தருணத்திற்கு, 2 இரண்டாவது தருணத்திற்கு மற்றும் அதுபோல. இது உங்களுக்கு வரிசையை கண்காணிக்க உதவும். சிறு படத்தின் கீழ் வலது மூலைவில் நீங்கள் உங்கள் தொகுக்கப்பட்ட பகுதியின் கால அளவை காண்பீர்கள். ஆக்ரோனிம் அட்டை முக்கிய மைய பகுதி உங்கள் தருண விளக்கத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. நீங்கள் ஒரு விளக்கத்தைச் சேர்த்திருந்தால் அது இங்கே தோன்றும். இல்லையெனில் அன்டைட்டில்ட் மோமெண்ட் எனும் இடைநிலை உரையாக காண்பிக்கப்படும். விளக்கங்கள் முக்கியமானவை. அவை பார்வையாளர்களுக்கு இந்த தருணம் ஏன் முக்கியமானது மற்றும் நீங்கள் இந்த குறிப்பிட்ட பகுதியை ஏன் தேர்ந்தெடுத்தீர்கள் என்பதைச் சொல்லும். விளக்கம் பகுதியின் கீழே நீங்கள் மூன்று செயல் பொத்தான்களை நேரடியாக வரிசைப்படுத்தியுள்ளீர்கள். திருத்த பொத்தான், தருணத் தொகுப்பை திறக்கும். நகல் பொத்தான், தருணத்தின் நகலை உருவாக்கும். நீக்கு பொத்தான், உறுதிப்படுத்தலுக்குப் பிறகு தருணத்தை நீக்கும். கட்டையின் வலது பக்கத்தில் உங்களால் மேலே மற்றும் கீழே திசைகளைக் காட்டும் பட்டன்கள் செங்குத்தாக ஒட்டப்பட்டுள்ளன. இவை பல நேரங்களைக் கொண்டிருந்தால் தோன்றும் மற்றும் அவற்றை மறுசீரமைக்க அனுமதிக்கின்றன. தற்போதைய நேரங்களின் வரிசையை நீங்கள் விரும்பவில்லை என்றால், இந்த மேலே மற்றும் கீழே பட்டன்களை பயன்படுத்தி உங்கள் பிளேலிஸ்டில் நேரங்களை மறுசீரமைக்கலாம். மேலே திசையை கிளிக் செய்து ஒரு நேரத்தை முன்னதாக நகர்த்தவும், கீழே திசையை கிளிக் செய்து அதை பின்னர் நகர்த்தவும். மேலே திசை முதல் நேரத்தில் முடக்கப்பட்டுள்ளது மற்றும் கீழே திசை கடைசி நேரத்தில் முடக்கப்பட்டுள்ளது. இப்போது நீங்கள் உங்கள் அனைத்து தருணங்களையும் சேர்த்து அவற்றை விளக்கங்களும் நேரத்துடனும் தொகுத்துள்ளீர்கள். முக்கியமான நினைவூட்டல்: எதுவும் நிரந்தரமாக சேமிக்கப்படவில்லை. நீங்கள் எழுதிய அனைத்து தருண விளக்கங்களும் மற்றும் நீங்கள் செய்த சரியான நேர அமைப்புகளும் தற்காலிக மாற்றங்களே. அவற்றை நிரந்தரமாக மாற்ற கிரியேட் பக்கத்தின் மேல்புறம் உள்ள சேமிப்பு பொத்தானை கிளிக் செய்ய வேண்டும். இது மிகவும் முக்கியம். சேமிப்பதற்குள் செல்லாமல் இருந்தால் உங்கள் அனைத்து பணிகளும் இழக்கப்படும். சேமிப்பு பொத்தானை கிளிக் செய்து உங்கள் மாற்றங்கள் சேமிக்கப்பட்டதும் ப்ரீவியூ பொத்தான் செயல்பட ஆரம்பிக்கும். அதை கிளிக் செய்து உங்கள் பிளேலிஸ்ட் பார்வையாளர்களுக்கு எப்படி தோன்றும் என்பதை பார்க்கவும். இது உங்கள் தேர்வை பார்வையாளர்களின் பார்வையில் அனுபவிக்க வாய்ப்பு. நீங்கள் உங்கள் பிளேலிஸ்டுடன் மகிழ்ச்சியுடன் இருக்கிறீர்கள் மற்றும் அதை உலகத்துடன் பகிர தயாராக இருந்தால், தலைப்பில் உள்ள தனியுரிமை மாற்ற பொத்தானை இப்போது சரி செய்யலாம். அதை கிளிக் செய்து பூட்டல் ஐகானிலிருந்து தனிப்பட்ட உலகளாவிய ஐகானுக்கு பொது மாறவும். நினைவில் வைக்கவும், நீங்கள் இயல்பாக தனிப்பட்ட பிளேலிஸ்டுடன் தொடங்கினீர்கள். ஆகையால் இது உங்கள் அறிவுறுத்தலான முடிவு, உங்கள் படைப்பை மக்களுடன் பகிர்வதற்கானது. உங்கள் நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
அதை எப்போதும் தனிப்பட்டதாக வைத்திருக்கலாம் அல்லது தயார் என்று நினைத்தால் பொதுவாக மாற்றலாம். அது உங்கள் முழுமையான வழிகாட்டி கிரியேட் பக்கம் மற்றும் மோமெண்ட் எடிட் மாடல் பற்றியது. நாம் விரைவில் மீளாய்வு செய்வோம். நாம் தொடங்கியது எப்படி கிரியேட் பக்கத்திற்கு செல்ல வேண்டும் மற்றும் அங்குள்ள அங்கீகாரம் தேவைகளை புரிந்து கொள்ளும் முறையை காட்டியது. பின்னர் தலைப்பில் உள்ள பின்வாங்கும் பொத்தானுடன் பக்கம் தலைப்பு மற்றும் அந்த மூன்று முக்கிய செயல் பொத்தான்கள் தனியுரிமை மாற்று, சேமி மற்றும் முன்னோட்டம் ஆகியவற்றை பரிசீலித்தோம். பின்னர் நீங்கள் உங்கள் பட்டியலை அடையாளப்படுத்த மற்றும் கண்டுபிடிக்க உதவும் தலைப்பு, விளக்கம் மற்றும் டேக் ஆகியவற்றை சேர்க்கும் பட்டியல் தகவல் பகுதியை ஆராய்ந்தோம். YouTube வீடியோக்களை URL நகலெடுத்து எளிதாகச் சேர்க்கும் முறையை மற்றும் ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் தொகுக்க, நகலெடுக்க, நீக்க அல்லது மேலே மற்றும் கீழே சுட்டிகளைக் கொண்டு மறு ஆராய்ச்சி செய்யும் மறுமுறை அட்டையை எப்படி உருவாக்குவது என்பதையும் காட்டினோம். ஆன்போர்டினுடைய இதயம் என்பது மொமெண்ட் எடிட் மாடல். இதில் நீங்கள் இரட்டை வெளி ஸ்லைடரை பயன்படுத்தி உங்கள் பகுதியை தேர்வு செய்து அதனை துல்லிய கட்டுப்பாடுகளால் ஒரு பத்தி வினாடிக்கு நெருங்கி சரிசெய்து ஏன் இந்த தருணம் முக்கியமானது என்பதை விளக்கும் உங்கள் கருத்துக்களை சேர்க்கலாம். நீங்கள் உங்கள் தேர்வை முன்னோக்கி பார்வையிட அனுமதிக்கும் பிளேபேக் கட்டுப்பாடுகள் மற்றும் முக்கிய செயல்பாட்டு பொத்தான்கள், குறிப்பாக நீங்கள் மாற்றங்களை செய்யும் போது செயல்படும் சேவ் பொத்தான் ஆகியவற்றை நாங்கள் உங்களுக்கு நினைவூட்டினோம். முடிவில், உங்கள் முழுமையான பட்டியலை சேமிக்க ஹெடரில் உள்ள சேவ் பொத்தானை பயன்படுத்தி அது பார்வையாளர்களுக்கு எப்படி தோன்றுகிறது என்பதை முன்னோக்கி பார்வையிடவும், தனிப்பட்டதாக வைத்திருக்க அல்லது பொது பகிர்வதற்கான தனியுரிமை மாற்றியை பயன்படுத்தி முடிவெடுக்கவும் நினைவூட்டினோம். ஒவ்வொரு கூறும் உங்கள் தேர்வை துல்லிய கட்டுப்பாட்டுடன் வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது, மேலும் செயல்முறை எளிதாக இருக்கிறது. நினைவில் வைக்கவும், நீங்கள் வெறும் வீடியோக்களை சேகரிக்கவில்லை, நீங்கள் ஒரு அனுபவத்தை உருவாக்குகிறீர்கள், கவனமாக தேர்ந்தெடுத்த மற்றும் சூழலியல் தருணங்களின் மூலம் ஒரு கதை சொல்லுகிறீர்கள். கருவிகள் பயன்படுத்த எளிது. மோசமான தேர்வுக்கு இரட்டை வரம்பு ஸ்லைடர், துல்லியத்திற்கான நுணுக்கமான கட்டுப்பாடுகள் மற்றும் உங்கள் தனித்துவமான பார்வையைச் சேர்க்கும் விளக்கம் புலம். நீங்கள் கல்வி உள்ளடக்கம் உருவாக்குகிறீர்களா, பொழுதுபோக்கு தொகுப்புகள் அல்லது கருப்பொருளான சேகரிப்புகள்? இந்த கருவிகள் உங்கள் பார்வையை உலகத்துடன் பகிர உதவுகின்றன. சந்தோஷமான தொகுப்பு மற்றும் நினைவில் வையுங்கள், உங்கள் பணியை சேமிப்பதற்கு சேமிப்பு பொத்தானை பயன்படுத்தவும்.